ஹாய் மக்களே, இன்றைக்கி ஃப்ரைடே. நேற்றுக்கு வீடெல்லாம் மாப் போட்டு முடிச்சிட்டேன். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சமைக்க ஆரம்பித்தோம்னா ரொம்ப டைம் ஆயிரும். எனக்கு கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு மணி நேரம் ஆகி போயிடும் எனக்கு பூஜை அறைக்குள்ளே போய் சாமி கும்பிட ஆரம்பித்தாலேவும். அதனால தான் சரி சமையல் வேலையை முடிச்சுட்டு அவங்கள தான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் சாமி கும்பிட்டுக்கலான்னு நான் சமையல் வேலையை பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி வாழைப்பூ வடையும் சாம்பார் மட்டும்தான் ரெடி பண்ணுறேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே வாழைப்பூ வாங்கினா வடை தான் போட்டு சாப்பிடுவோம். அதுதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எங்களுக்கு வாழைப்பூ வடைனா ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. எங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு காய் ஒரு குழம்பு தான் வைப்பேன். ரெண்டு காய் பொரியல் பண்ணலாம். பண்ணுனா நம்ம வீட்டில் வந்து அந்தளவுக்கு காய் சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட்டாக போகும். அதுக்காக தான் ஒரு காய் வச்சாலே அதுவே மிச்சம் மிச்சமாக இருக்கும். அதனால தான் ஒரு காய் வச்சு ஒரு குழம்பு வச்சு சமைச்சு முடிச்சிடுவோம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. தம்பி எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு பொறுமையாக சாமி கும்பிட்டாச்சு. காலையில் நேரத்தோடு கும்பிட்றது அதுவும் நல்லா தான் இருக்குது. அவசரமாக கும்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம பூஜை அறையில் உட்காந்து பொறுமையாக கும்பிட்றது நமக்கு மன திருப்தியாக இருக்குன்றதுனால அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு தான் கும்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. புதுசாக பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.